Uh, Sorry sir, before signing the agreement I want to meet my aunt. You guys, Uh, unfortunately she is very ill.
It's okay, Venu. No problem. We will meet her some other day.
Huh.
Today is a very good day, so we sign the agreement without any delay.
Oh, okay sir.
Yeah, sure.
Mm.
Hmm. Here is your advance amount. You immediately start the production work. There are ten lakhs in this bag. By next month, without any delay, you must deliver the product. Okay?
Sure sir, I will deliver it perfectly.
Okay, Venu. So we'll take leave now. We will meet soon.
Yeah, sure sir. Thank you sir.
Thank you.
Thank you sir.
Good luck.
ஆ, வாங்க மாமா. இப்போ வந்துட்டு போகிறாங்களே, இவங்க தான் நம்ம புது ப்ராஜெக்டோட.
அதெல்லாம் இருக்கட்டும், எனக்கு அவசரமாக கொஞ்சம் பணம் வேணும்.
அப்படியா? எவ்வளோ மாமா?
அஞ்சு லட்சம்.
அஞ்சு லட்சமா? என்ன மாமா சொல்கிறீங்க?
ஆமாண்டா, ஒரு அவசர தேவை, சீக்கிரம் கொடு.
என்ன விளையாடுறீங்களா? ஒரு ஐயாயிரம் பத்தாயிரம் கேட்பீங்கன்னு நினச்சா அஞ்சு லட்சம் கேட்குறீங்க. எந்த கணக்கில் எடுத்து கொடுக்கறது?
டேய், ஏதாவது ஒரு கணக்கில் குடுறா.
இல்லை மாமா, அத்தை இல்லாத இந்த நேரத்தில் அவ்வளோ பெரிய அமௌண்ட்டு என்ன ஏதுன்னு தெரியாமல் கொடுக்கறது தப்பு.
டேய் வேணு, என்ன என்கிட்ட இப்படி பேசிகிட்டு இருக்க? அம்மா இருந்திருந்தா நான் கேட்டதும் கேள்வியே கேட்காம பணத்தை எடுத்து கொடுத்துருப்பாங்க. வீணா என்னை டென்ஷன் பண்ணாத, பணத்தை கொடு.
இல்லை மாமா, இப்போ அவ்வளோ பெரிய அமௌண்ட் இல்லை.
ஏண்டா கண்ணுக்கு முன்னாடியே பத்து லட்ச ரூபா பணத்தை வச்சுக்கிட்டு பணமே இல்லைன்ற?
இது வேற விஷயமா வாங்கின பணம்.
டேய், எதுவாக இருந்தா என்ன, முதல்ல பணத்தை எடு.
முடியாது மாமா.
ஏய், சொல்லிக்கிட்டே இருக்கேன், பேசிக்கிட்டே இருக்க. ம்.
மாமா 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 பெரிய பிரச்சனை வரும் மாமா. சொன்னா கேளுங்க மாமா. புது ப்ராஜெக்ட் மாமா. மாமா மாமா தயவு செஞ்சு சொல்றதை கேளுங்க மாமா.
ஏய் விடு
மாமா இது ப்ராஜெக்டுக்காக வாங்கியிருக்க பணம் மாமா.
விடு, விட்றா.
மாமா ப்ளீஸ் மாமா. மாமா சொன்னா கேளுங்க மாமா.
ஏய், கையை விடுறானா?
மாமா பெரிய பிரச்சனை வந்துடும் மாமா.
விட்றா
சொல்றதை கேளுங்க மாமா.
விட்றா,
மாமா.
சொல்லிக்கிட்டே இருக்க.